ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 2025 சனி பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, 2.5 வருடங்களா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த அர்த்தாஷ்டம சனி முடிய போகுதுங்க. சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடுகள், தூக்கமின்மை, அலைச்சல் போன்ற விஷயங்களை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் 4ஆம் வீட்டை விட்டு நகர்ந்து 5ஆம் வீட்டுக்கு போக போறாருங்க. வர்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்க போற சனி பெயர்ச்சியால சனி பகவான் கும்பராசியில இருந்து விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. 5ஆம் இடத்து சனியால நன்மைகளும் தீமைகளும் கலந்த பலன்களை சனீஸ்வரர் கொடுப்பாருங்க. 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், அதோட பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட. அங்க சனி பகவான் இருக்கிறது குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில தாமதங்களை ஏற்படுத்தும். 10ஆம் வீட்டுக்கு சனி பார்வை விழறதால விருச்சிக ராசியினருக்கு தொழில் தடை விலகுதுங்க. வேலை அல்லது தொழில் சம்பந்தமா இருந்துட்டு வந்த அலைச்சல்கள் குறையும், ஒர்க் ப்ரெஷர் குறையும். அதே நேரத்தில் உயர் பதவிகள், பொறுப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. சுய தொழில் செய்யறவங்க தொழிலை விரிவுபடுத்துகிற வாய்ப்புகளும் கடன்களும் கிடைக்கும். சனி 7ஆம் இடத்தை பார்க்க போறதால திருமண தடைகளை ஏற்படுத்துவாருங்க. மே மாதம் வரை சாதகமான பலன் உண்டு. குரு 7ஆம் வீட்டை விட்டு மே மாதம் பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு 8ல மறையிறாரு. அதனால குரு பலமும் விலகி 7ஆம் வீட்டுக்கு சனி பார்வையும் விழறதால வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு முயற்சிகள் மந்தமாகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசியினருக்கு சாதகமான காலகட்டம் இல்லைங்க. நண்பர்களிடமும் மூத்த சகோதரர்களிடமும் மனஸ்தாபம் ஏற்படாம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வருட சனி பெயர்ச்சியால உங்க விருச்சிக ராசிக்கு விழுந்துட்டு இருந்த சனி பார்வை முற்றிலுமா விலகுதுங்க. அதனால உங்களுடைய சோம்பல் விலகும், தள்ளி போடக்கூடிய பழக்கம் குறையும், சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. அர்த்தாஷ்டம சனியால அடிக்கடி உடல்நல குறைபாடுகள் வந்திருக்கும். இந்த 2.5 வருஷத்துல நான் ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை மருந்து சாப்பிடவே இல்லைன்னு சொல்ற விருச்சிக ராசியினரே இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி இருக்கிறது சுகஸ்தானம், சுகத்தை கெடுத்தாரு. அதே சமயம் ராசியையும் பார்க்கறதால உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் எதிர்ப்பு சக்தியும் குறைவா இருந்திருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால உங்களுக்கு இருந்து வந்த உடல்நல குறைபாடுகள் விலகி உங்க உடலின் எதிர்ப்பு சக்தி மேம்படுங்க. சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய yogam உண்டு. சனி வரப்போற 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறதுனால தெய்வ வழிபாடுகள் குறையாம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. 2025 சனிப்பெயர்ச்சி நன்மை தீமைன்னு கலப்பு பலன்களை வழங்குறதுனால ஒரு சில பரிகாரங்களை பார்த்துடலாம். சனிக்கிழமை சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு.
காகத்திற்கு உணவளிப்பதும் வாய்ப்பு கிடைக்கும் போது நீர்நிலைகளில் உள்ள மீன்களுக்கு பொறி உணவாக அளிக்கலாம். வீட்டில் இருக்கிற மீனுக்கு உணவளிப்பதில் நல்லது அப்படின்னாலும் அது இந்த பரிகாரத்தில் வராதுங்க. குளம், குட்டை, ஆறு இது மாதிரி இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி உணவாக அளிப்பது சிறந்தது. அன்னதானம் செய்து வருவது 5ஆம் இடத்தை வலுப்படுத்தும். திருமண தடைகள் விலக வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.